வணக்கம். குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விகி நாராயணா. கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த கடந்த ஆண்டு ஒரு துன்பமான ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். அஷ்டமத்தில் சனி, சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்து கொண்டு உடல் உபாதைகளை கொடுத்து கொண்டிருந்தார், தொழில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தார், உறவுகள் பகையை கொடுத்து கொண்டிருந்தார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் இன்னொருவருக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. நீங்க உழைச்சி உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருந்துச்சு. அந்த பலனை இன்னொருவர் அனுபவித்துக் கொண்டிருந்தார். அப்போ இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டார்த்த அஷ்டமத்து சனி விலகி ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார். ஒன்பதாம் இடத்திற்கு செல்வது சிறப்பா அப்படின்னா ஒரு வகையில் சிறப்பு, ஒரு வகையில் தீமை. அப்ப என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுப்பார்? அஷ்டமத்தில் சனி பகவான் விலகி ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் பொழுது தூர தேச பிரயாணங்களை கொடுப்பார். வெளிநாட்டுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளிநாட்டு பயணம் சிறப்பை தரும். வெளி மாநில பயணம் சிறப்பை தரும். ஒன்று, தாய் தந்தையரை விட்டு இவர் பிரிய வேண்டும், இல்லை என்றால் தாய் தந்தையர் இவரை விட்டு பிரிய வேண்டும். அப்படி இல்லை எனில் தந்தையாருடைய உடல்நிலை பாதிக்கப்படும். அவர் உடல்நிலை பாதிக்கப்படும், இல்லையெனில் அவர் தொழில் ரீதியாக பாதிக்கப்படுவார். ஏதாவது ஒரு வகையில் தந்தைக்கோ தாத்தாவுக்கோ, அதாவது தந்தை வழி தாத்தாவுக்கோ பிரச்சனைகள் உண்டாகும். தந்தை வழி தாத்தா இருந்தால் அவருக்கு கண்டம் கூட ஏற்படலாம். தந்தைக்கு வாகன விபத்துக்கள், உடல்நிலை பிரச்சனைகள், தொழில் சரிவுகள், பொருளாதார இழப்புகள் இதையெல்லாம் கொடுப்பார். அப்போ இந்த ஆண்டு தந்தையினுடைய விஷயத்தில் மிக கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் கடகராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டை குரு பகவான் பார்வையிடுவதால் வீடு வாகன யோகம் உண்டாகும். உங்களுடைய பழைய வாகனங்களை மாற்றி புது வாகனங்களை எடுப்பீர்கள். சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, லீஸுக்கு குடி போடக்கூடிய அமைப்பு, நிலம் துண்டு நிலங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தை வழி தகப்பன் வழி சொத்துக்கள் மூலியமாக நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், இது எல்லாமே நடக்கப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் விலகி ராகு பகவான் வந்து அமர்ந்து கொள்வதால் வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். கால் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்.
அப்போ சர்ப்ப கிரகங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இவையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பனிரெண்டில் வந்து அமர்வதால் சுப விரயங்கள் ஏற்படும். திருமண காரியங்கள், வீடு வாங்கக்கூடியதில் செலவு பண்ணுறது, கிரக பிரவேசம் நடத்துறது, தங்க ஆபரணங்கள் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, இப்படியாக சுப விரயங்களை கொடுப்பார். நல்ல மாதிரியான செலவு தான் அது, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு வகையில் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் அமர்வது சுப விரயம், உங்களுக்கு நன்மையைத்தான் செய்ய போகிறார். ஆனால் உறவு பாதிப்புல பார்த்தீங்கன்னா தந்தையாருடைய உடல்நிலையில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். அதே போல் வெளிநாடு வெளிமாநில முயற்சிகள் சிறப்பை தரும். தொழிலில் மாற்றத்தை காண்பீர்கள், வீடு வாகனம் சேர்ப்பீர்கள், நிறைய நன்மைகள் இருக்குது. தீமைன்னு பார்த்தா தீமைன்னு சொல்கிறத விட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா தந்தை. இந்த தந்தை கான்செப்டில் தான் நீங்கள் மிக கவனத்தோடு இருக்கணும். அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பு தான். நன்றி, வணக்கம்.